உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி நாலு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சிரியாவில் பஷார் அல் அசத் அவருடைய ஆட்சி வீழ்ச்சிக்கு பிறகு அந்த இடத்தை ஹெச்டிஎஸ் முழு நீளமாக பூர்த்தி செஞ்சிருச்சா, ஹெச்டிஎஸ் என்ன வகையான செயல்பாடுகளை சிரியாவுடைய நிலப்பரப்பில் எடுத்துட்டு இருக்கு, அதோடைய தலைவர் ஜுலானி என்ன வகையான விஷயங்களை இன்னைக்கு முன் வச்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை குறித்தும், மேலும் இன்னைக்கு காசாவுடைய நிலப்பரப்பில் உணவு பற்றாக்குறை காரணமாக பல நபர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவ பல்வேறு அமைப்புகள் முன் வந்திருக்கக்கூடிய வேளையில் இஸ்ரேல் என்ன வகையான இன்னல்கள் அங்கே இழைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஓராண்டை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் லெபனான் கூட ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தை என்ற ஒரு போர்வையில் இந்த போருடைய நீட்சியை இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டமிட்டு சிரியாவில் நிலை கொள்ள வச்சிருச்சு. சிரியாவுடைய பல்வேறு விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சிரியாவை தொடர்ந்து அடுத்து ஈராக்குடைய பல்வேறு பகுதிகளை நோக்கி தாக்குதல் நடத்த பல்வேறு தீவிரவாத குழுக்களை இந்த மேற்குலக நாடுகள்லாம் தயார் நிலையில் வச்சிருக்கு. இந்த செய்தியை முன்னாடி காணொலியிலேயே சொன்னோம். ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்னாள் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர் சொன்னார், ஈராக்குடைய பகுதியில் பதினோராயிரத்துக்கு அதிகமான தீவிரவாதிகளை உள்ள அனுப்பி அந்த நிலத்தையும் இஸ்ரேலுடைய கைவசத்திற்கு அல்லது அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை முன்வைத்தார். ஸோ இன்னைக்கு சிரியாவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத கூடுதலாக நம்ம பார்ப்போம். சிரியாவில் ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல் கொய்தா மற்றும் பல்வேறு அமைப்புகளில் இருந்து செயல்பட்ட கிளை பிரிவாக வந்திருக்கக்கூடிய இந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய தலைவர் முகமது அல் ஜுலானி இந்த சிரியா பகுதிக்குள்ளே கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளே போகிறாரு. அங்கே மிகப்பெரிய ஒரு ஃபைட் பண்ணி பல்வேறு இடங்களுக்கு முன்னோக்கி சென்று இறுதியாக சிரியாவுடைய தலைநகரம் டெமஸ்கஸை கைப்பற்றி அதிபர் மாளிகையை கைப்பற்றி இன்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அறிவிச்சிருக்கிறார். இதில் முகமது பஷீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் சமீபமாக இடைக்கால ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆல்ரெடி அலப்பே, இட்லி போன்ற இடங்களில் ஆட்சியாளராக இருந்தவர். அந்த பகுதிகளை தன் கைவசப்பட்டு பிடிச்சு வச்சிருந்த இந்த ஹெச்டிஎஸ் அந்த பகுதியுடைய ஒரு தலைவராக இந்த முகமது பஷீரை போட்டிருந்துச்சு. ஸோ இதே பஷீரை தான் இடைக்கால தலைவராக இன்னைக்கு வந்து இந்த முகமது அல் ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஹெச்டிஎஸ் அமைப்புடைய தலைவர் இடைக்கால தலைவராக இந்த நாட்டுடைய அதிபராக போட்டிருக்கிறாரு. ஸோ முகமது பஷீர் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் ரன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இங்கே சிரியாவுடைய போர் எல்லாமே முடிஞ்சிச்சான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. சிரியாவில் இன்னும் போர் முடியல. சிரியா பூமி யாருக்கானது அப்படிங்கிறத கேள்வியே இன்னும் எழுந்து கொண்டு தான் இருக்குது. காரணம், இன்னும் பல்வேறு தீவிரவாத குழுக்கள் உள்ளுக்குள்ள பெரிய அளவில் சண்டை போட்டுட்டு இருக்கு. குறிப்பாக பஷார் அல் அஷத்துடைய ஆதரவாளர்கள் உள்ளுக்குள்ள இன்னைக்கும் இருக்கிறாங்க. இதில் என்ன அத்துமீறல்களை ஹெச்டிஎஸ் செஞ்சுட்டு இருக்குது, ஹெச்டிஎஸ் நல்லமைப்பா கெட்டமைப்பா அப்படிங்கிற இரண்டு வகையான செய்திகளை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ ஹெச் ஹெச்டிஎஸ் தலைவர் முகமது ஜுலானி இன்றைய தினம் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் திட்டமிட்டிருந்தோம். இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் உள்ளே போய் பிடிச்சோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது எங்களுடைய அமைப்புடைய திறமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அது திறமை என்பதை தாண்டி பஷார் அல் அசத் வாண்டடாக முன்கூட்டி பேசப்பட்ட விஷயம், நான் இந்த நேரத்திலேருந்து வெளியேறிடுறேன் அப்படின்னு பேசின ஒரு விஷயம்தான். ஸோ ஹெச்டிஎஸ் உடைய தலைவர் முகமது ஜுலானி என்ன சொல்றாருன்னா, மூன்று விஷயங்களை இதில் நீங்கள் பார்க்கணும். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தாக்குதலில் எங்களுடைய சொந்த ஆயுதங்களை மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இரண்டாவது, எந்தவித கட்சிகள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளையோ அல்லது எந்த கட்சியுடைய நிதியையோ நாங்கள் இங்கே பயன்படுத்தி இந்த போரை முன்னெடுக்கல, யாரும் எங்களுக்கு வலியுறுத்தலை. மூன்றாவது விஷயம், சிரியாவுடைய நிலப்பரப்பு இரண்டாக பிளக்கக்கூடிய சூழல் இருந்துச்சு. அது பிளந்து பல்வேறு விஷயங்களை நாசகரமாகக்கூடிய சூழல்ல இருந்துச்சு. அதனால சரியான தருணத்தை தருணத்துல இந்த ஹெச்டிஎஸ் வந்து இந்த நிலத்தை மீட்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார். இது வந்து ஜுலானி வைக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஆனால் ஜுலானுடைய ஆதரவாளர்கள் மற்றும் ஜுலானுடைய இராணுவ அந்த தீ தீவிரவாத படையில் இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன அட்டூழியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நம்மளால் பார்க்க முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிக்கு எதிராக பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பஷார் அல் அசத் அவருடைய தந்தை ஹஃபீஸ் இருக்கார்ல, அவருடைய கபர் இருக்கும்ல, அந்த கபரை இடித்து அந்த ஜனாசா ஜனாசா இருக்காது, எலும்பு தான் இருக்கும், அங்கே எலும்பு தான் மிஞ்சி இருக்கும். ஸோ அதை எடுத்து வேற இடத்துல புதைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது, அது கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இது இஸ்லாமிய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் அடிப்படையில் மிகப்பெரிய முரண்பாடாகுது. எவ்வளோ பெரிய துரோகியாக இருந்தாலும் அல்லது முனாஃபிக்காக இருந்தாலும் எவ்வளோ பெரிய இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுடைய கபரை இடிக்கக்கூடாது, அப்படி அவன் க கபருடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாமிய வரையறை. அதை தாண்டி இன்னைக்கு கபரை இடிக்கக்கூடிய வேலை, அதை தாண்டி கபரை இடிக்கிறதுங்கிற அந்த பேச்சுவார்த்தை இருக்கக்கூடிய வேலையை அந்த கபரை முழுக்க முழுக்க பற்ற வச்சுட்டாங்க, தீ வச்சு பத்தி எரியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இந்த பஷார் அல் அசத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆர்மி எஸ்டிஎஃப் என்று சொல்லக்கூடிய சிரியா டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இந்த சிரியா டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் யார் யார் பணி செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கண்ட இடத்துல வெட்டணும். ஐஎஸ்ஐஎஸ் பாணியில் அவங்க எல்லாத்தையும் தலையை துண்டிக்கக்கூடிய வேலையை எல்லா பக்கமும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல் எஸ்ஏஏ என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது சிரியா அரபிக் ஆர்மி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இது அது இல்லாமல் பஷாரத்தோட ஆதரவாளர்கள், இன்னும் பஷாரத் ஆட்சிக்கு கீழ் நிர்வாகத்தில் இருந்த பல்வேறு நிர்வாகிகள், இவங்க வந்து சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்துருப்பாங்க. அவங்கள இன்னைக்கு தேடி தேடி கழுத்தை வெட்டி கொல்றதுன்னு சொல்லக்கூடிய தூக்கு தண்டனை நிறைவேற்றணுங்கிற அடிப்படையில் இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹெச்டிஎஃப் கூட யார் யாரை உள்ள விட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ், அல்கொய்தா, இந்த இரண்டு தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் உள்ள வந்து ஹெச்டிஎஸ் சார்பாக பல்வேறு இடங்களில் இந்த பஷார் அல் அசத்துக்கு ஆதரவாக யார் இருந்தாலும் சரி, அல்லது நிர்வாகத்துக்கு கீழே இருந்தாலும் சரி, அல்லது எஸ்ஏ எஸ்ஏஏல இருந்தாலும் சரி, எஸ்டிஎஃப்ல இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையும் தூக்கு தண்டனை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல்கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் எல்லா பக்கமும் சிரியாவுடைய பல பகுதிகளில் தூக்கு தண்டனை நிறைவேற்றி இருக்குது. அப்போ ஐஎஸ்ஐஎஸ் அல்கொய்தாவை ஏன் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? முகமது அல் ஜுலானியோடைய ஸ்டேட்மெண்ட் முன்ன என்ன இருந்துச்சுன்னா, ஐஎஸ்ஐஎஸ் அல்கொய்தா நான் தளபதியாக இருந்தேன், ஆனால் அதனுடைய கருத்து முரண் விஷய அதனுடைய கருத்துக்கள் எனக்கு பிடிக்கல, அதோடைய செயல்பாடுகள் பிடிக்கல. அதனால முரண்பட்டு அந்த இயக்கத்துலேருந்து வெளியே வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் வந்து ஹெச்டிஎஃப் ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி அல் நுஸ்ரா என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. ஸோ அல் நுஸ்ரா தான் ஹெச்டிஎஃப் மாறி இருக்கு அப்படின்னா அல் நுஸ்ராவும் இன்னைக்கு உள்ளுக்குள்ளே இருந்து போகிற பல்வேறு கிளர்ச்சிகளை செஞ்சுட்டு இருக்குது நுஸ்ராங்கிற பேர்லேயே. அப்போ இவர்கள் யார், யாருக்கு வேலை பார்க்காங்கிற ஒரு குழப்பம் எழுதில்லை. அப்போ இவர்கள் பல விஷயங்கள் ஐஎஸ்ஐஎஸ் என்ன பாணியில் செய்தோ அதை தான் இன்னைக்கு வந்து சிரியாவுடைய மண்ணில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதே வேளையில் இதே ஐஏ ஹெச்டிஎஸ் தீவிரவாத பட்டியலேருந்து அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகள் நீக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு வேளையில் ஸ்பெயினும் இன்னைக்கு வந்து தனது நாடாளுமன்றத்தில் ஹெச்டிஎஸ் வந்து தீவிரவாத அமைப்பு கிடையாது, அந்த தீவிரவாத பட்டியலிருந்து வெளியெடுக்கணும்னு சொல்லக்கூடிய பேச்சுக்களும் இன்னைக்கு அடிபட்டு இருக்கு. அப்போ இங்கே ஒரு குழப்பம் வருது. ஸ்பெயின் பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. பலஸ்தீன் வந்து ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் சொல்லிட்டு முதலாளாக தனது நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றிய ஒரு நாடு. அது இன்னைக்கு வந்து ஹெச்டிஎஸை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்வதன் மூலம் இங்கே ஹெச்டிஎஸ் நல்ல அமைப்பா அப்படிங்கிற சில விஷயங்களும் வருது. ஸோ ஹெச்டிஎஸ் இன்னைக்கு எதோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னா தலிபான்களோடு. ஆப்கானை வந்து தலிபான்கள் எப்படி விடுவிச்சு அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சியை நிலைநிறுத்தியிருக்காங்களோ, ஷரியத்துடைய ஆட்சியை நிலைநிறுத்திருக்காங்களோ, அதுபோல் ஹெச்டிஎஸ்சியுடைய தலைவர் முகமது ஜுலானி சிரியாவில் இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாரு. அது கல்வியில், பொருளாதாரத்தில் சொல்லக்கூடிய பல விஷயங்களை அடுக்கிட்டு போறாரு. தலிபான்கள் ஆட்சியில் பல விஷயங்களை நம்ம ஆதரிக்கிறோம், சில விஷயங்களை நாமளே எதிர்க்கிறோம், இது முட்டாள்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு. காரணம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெண்கள்லாம் மருத்துவம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலிபான்களுடைய தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆப்கானில் பெண்கள் படிக்கலையாட்டி அப்போ பிரசவம் போய் யாருக்கு பார்க்கறது? ஆனா போய் பார்ப்பான். ஷரியத் அடிப்படையில் அதை நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்கல்ல, அப்போ எப்படி அது கூடும்? இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகள் ஆப்கானில் சில விஷயங்கள் செய்யும் போது சிரியாவில் இவங்க அதே போல் ஆப்கானுடைய ஆட்சி தான் இங்கே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இந்த சிரியாவுடைய இந்த ஹெச்டிஎஸ்ஸுடைய படைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் வந்து இந்த சிரியாவை விடுவிச்சிட்டோம், இனி வந்து நாங்கள் வந்து அல் அக்ஸா பள்ளிவாசலை விடுவிக்க போகிறோம், ஜெருசலத்தை விடுவிக்க போகிறோம், மக்கா விடி விடுவிக்க போகிறோங்கிறான். என்ன அடிப்படையிலன்னு ஒன்றும் புரியல. மக்கா விடுவிக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய அந்த சொற்றோடரையும் ஹெச்டிஎஸ் கீழே இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத படையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் உச்சரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலை நாங்கள் எதிர்ப்போங்கிறாங்க, மற்றொரு பக்கம் இஸ்ரேல் கூட நீ நண்பன், இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்க, நீ வந்து, ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேல் படை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உள்ள நிறைய பகுதிக்குள்ளே உள்ளே வந்துட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஹெச்டிஎஸ் நம்ம கூட சமாதான ஒப்பந்தம் போட்டுக்கலாமா? எதுக்கு சமாதான ஒப்பந்தம் போடணும்? இந்த இஸ்ரேலுங்கிற தீவிரவாத அமைப்பு மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாத்தையும் அபகரிக்க துடிச்சு கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஹெச்டிஎஸ் இவங்க கூட சமாதான ஒப்பந்தம்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் ஏதாவது சமாதான ஒப்பந்தம் போட்டிருக்கா? பல லட்ச லட்ச மக்கள் படுகொலையின் ச சமயத்தில் சமாதான ஒப்பந்தம் போட்டிருக்கா? கிடையாது. எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கே நீ சமாதான ஒப்பந்தம் போட்டுக்கலாம், எப்படி உள்ளே வந்து நீ நிர்வாகம் பண்ணிக்கலாம், நீ இருந்துக்கலாம், நீ பல்வேறு விஷயங்களை வந்து உனக்கு அனுமதிக்கப்படுகிறது, நீ வந்து இங்கே முதலீடு செய்யலாங்கிற அளவுக்கு ஹெச்டிஎஸ் இறங்கி பேசுதுதான். அப்போ இஸ்ரேலுக்கு எதிரான அமைப்பா இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவான அமைப்பா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. ஒரு பக்கம் யார் நிதியும் வாங்கலைங்கிறாரு, எங்களுடைய ஆயுதங்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ்டி தலைவர் முகமது ஜுலானி, மறுபக்கம் அவங்க அவங்களுடைய கீழ்மட்ட தலைவர்கள் தான் இஸ்ரேல் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே யாருக்கு யார் வேலை பார்க்குறாங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம் எழுதலை. ஸோ இது எல்லாத்திற்கும் சொல்யூஷன் வேணும், மருந்து வேணும், இதுக்குண்டான தீர்வு வேணும் அப்படின்னா நிச்சயமாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிச்சயமாக ஜுலானியை முழுமையாக ஏற்றி கொண்டாடக்கூடிய மனையில நம்ம இருக்கக்கூடாது. ஷாம் தேசம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக வெற்றி கொள்ளப்படும். அது உண்மையான வெற்றி எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து காலங்களுடைய செய்திகளுடைய சூழலை வச்சு தான் நம்ம இங்கே முடிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றொரு செய்தி காசாவை குறித்து. காசாவை குறித்து நம்ம ஒரு வாரம் பார்க்கறதே கிடையாது. காசாவில் சமீபமாக கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தையாயிரம் என்ற அந்த விகிதத்தை தாண்டி இறப்பு வீதம் அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இஸ்ரேலுடைய தாக்குதல் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. நுஸ்ரத் முகாமில் இருக்குது, அதே போல் வந்து தெற்கு காசா பகுதியில் இருக்குது, வடக்கு பகுதியில் இருக்குது, பைத்திலாஹி பைத் ஹானோன் பகுதிகள் எப்பயும் போல இருக்குது. அதை எதிர்த்து எதிர்த்து பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு, அதே போல் ஹமாஸ் அமைப்பு, அதே போல் பல்வேறு அமைப்புகள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தாக்குதல் முன்னிருந்ததோட சற்று கம்மி, ஆனால் உயிரிழப்பு அனுதினமும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு அங்கே வந்திருக்கக்கூடிய செய்தி, அங்கு பட்டினி சாவி அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. உணவு இல்லாமல் பல நபர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல நபர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில பார்த்தீங்கன்னா இரண்டு அமைப்புகள் தொடர்ந்து அங்கே உணவு கொடுத்துட்டு இருந்துச்சு. முதல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஐநாவுக்கு கீழே இயங்கக்கூடிய யுஎன்ஆர் அன்ரா என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது பலஸ்தீன் சிறுவர்களுக்கான அமைப்பு. அங்கே குழந்தைகள், பெண்கள் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்டு இருந்துச்சு. அதை இஸ்ரேல் ஒரு வகையில் தடுத்து நிறுத்தி அவங்கள அடித்து விரட்டி விட்டுருச்சு, பல நபர்களை கொலை செஞ்சிருச்சு. ஸோ இதை தாண்டி டபிள்யூசிக்கு என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு கிச்சன் சென்டர் என்று சொல்லக்கூடிய, அதாவது உலக மத்திய சமையலறை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு தன்னார்வமாக முன் வந்து தன் உயிரை பணயம் வைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு உறுப்பினர்களை, அதாவது டபிள்யூ சிகே என்று சொல்லக்கூடிய அந்த உணவு வழங்கக்கூடிய அமைப்புல அறுபத்தி ரெண்டு நபர்களை இன்னைக்கு காசாவுடைய பகுதிகளை தாண்டி இருக்கு. காசாவுல இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சகம் மற்றும் தன்னார்வலர்களோடு ஒன்றிணைந்து இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில் அந்த உணவை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி செய்யக்கூடியவர்கள் மேலேயும் இன்னைக்கு தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. அவர்களும் சிறைப்படுத்தப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த மரணத்தை தடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் பல நபர்கள் இந்த பட்டினி சாவு நடக்குது, இது வந்து மிகப்பெரிய கொடுமை, இது எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்தால் கூட இன்னைக்கு இஸ்ரேலுடைய இந்த தீவிரவாத படை அந்த நபர்கள் மேலேயும் ஒரு பெரிய தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நாளைக்கு பார்க்க முடியுது. அடுத்து ஒரு செய்தி லெபனான்ல இருந்து கிடைச்சிருக்கு. லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இஸ்ரேல் பல்வேறு பகுதிகளில் பல தாக்குதலை லெபனான் பகுதியில் ஏற்படுத்திடுச்சு. குறிப்பாக லெபனானுடைய தலைநகரம் பேரூத்தில் ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அங்கே பல வீடுகள் எல்லாமே அழிந்து விட்டது. அதே போல் புறநகர் பகுதியிலையும் அழிஞ்சிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு என்னன்னா, இந்த பேரூத்தில் அடிபட்டு வீடெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டாயிரம் டாலர் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி புறநகர் பகுதியில் அடிபட்டு வீடுகள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் வந்து பதினாலாயிரம் டாலர் கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தை கொடுத்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் அதற்கான காசோலை வெளியிடப்பட்டிருக்குது. அந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரு அரசாங்கமாக இருக்குது. அதுதான் இங்கே நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ஹிஸ்புல்லாங்கிறது ஒரு அரசாங்கம் கிடையாது, அது வந்து ஒரு பிரைவேட் இராணுவம் மாதிரி தான்.
லெபனான் பகுதியில் லெபனான் ஆர்மியும் தனியாக இருக்குது, ஹிஸ்புல்லா தனி. சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய அனுமதியோடு தான் இது செயல்படுது. ஏன்னா அந்த நாட்டை பாதுகாக்கணும். ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேலுடைய படை வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறனால தன் நாட்டுடைய பாதுகாப்புக்காக அரசாங்கம் அதை அங்கீகரித்து வச்சிருந்துச்சு. ஆனால் அந்த அரசாங்கத்துக்குள்ளேயும் இஸ்ரேலுடைய அமெரிக்க அடிவர்டிகள் இவங்களுக்கு எதிராக வந்து கலகம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த சூழலில் இவ்வளோ போருக்கு பின்னாடி இந்த மக்கள் எல்லாத்துக்கும் பதினாலாயிரம் டாலர் பதினெட்டாயிரம் டாலர்னு சொல்லிட்டு நீ வழங்குதுன்னா ஒரு அரசாங்கமாக இருந்து ஹிஸ்புல்லா செயல்படுது. அந்த வழங்கப்பட்ட காசோலையில் என்ன படம் போட்டுருந்துச்சுன்னா மறைந்த மர்ஹூம் ஹசன் நசருல்லா அவருடைய படம் போட்டுருந்துச்சு அப்படிங்கிறதா சிறப்பிலும் ஒரு சிறப்பான செய்தியாக காணப்படுது. செய்தி, இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாத அமைப்பு உள்ள பூந்த பின்னாடி இந்த சிரியாவுடைய கவர்மெண்ட், அதாவது பஷார் அல் அஷத் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருந்த சிறந்த விஞ்ஞானிகள், இவர்கள் வந்து பஷார் அல் அஷத்துடைய கொடுங்கோன்மை ஆட்சிக்கு கீழே இருந்த கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணவங்க தான் தவிர அவங்க பகு அவருடைய ஆட்சிக்கு கீழே இருந்த சிறந்த விஞ்ஞானிகளாக இருந்திருக்காங்க தவிர பஷார் அல் அஷத்தை விரும்பக்கூடியவர்களாக இல்லை. ஆனால் அவர்களும் எதிர்த்து பேசியிருக்காங்க. அத்தகையவர்களை தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகள் கொலை செஞ்சிருக்கிறாங்க. மூன்று விஞ்ஞானிகளை கொலை செஞ்சிருக்கிறாங்க. முதல் விஞ்ஞானி கரெக்டாக நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். முதல் விஞ்ஞானியுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதியியல் விஞ்ஞானி ஹம்டி இஸ்மாயில். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அணு நுண்ணுயிரி விஞ்ஞானி ஷஹரா. மூன்றாவது இன்றைய தேதியில இயற்பியலாளர் ஹாதியா மற்றும் அவருடைய கணவர் மற்றும் குடும்பங்கள். கிட்டத்தட்ட மூன்று முக்கியமான விஞ்ஞானி, உலக அளவில் போற்றக்கூடிய விஞ்ஞானி, சிரியாவில் தலை சிறந்த விஞ்ஞானிகளை இன்னைக்கு மூன்று விஞ்ஞானிகளை இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகள் கொன்றிருக்குது. எந்த அடிப்படையில்? இவர்கள் விஞ்ஞானிகள், இவங்க அறிவியலாளர்கள், இவங்க வந்து கல்வியாளர்கள் அப்படின்னா அது பார்க்கல. நீ யாருடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே இருந்தா, பஷார் அல் அஷத்துடைய கவர்மெண்ட்டுக்கு கீழேயா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், உன்னை கொல்வோம்னு சொல்லிட்டு கொண்டிருக்கு. மறுபக்கம் நான் சொன்ன மாதிரி இந்த போர் இன்னும் ஓயலை அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகளை பார்த்தோம். அதில் பஷார் அல் அஷத்துடைய ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகளை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் அங்கே ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபைட்டில் அவங்க என்ன முன் வைக்கிறாங்கன்னா, எங்களுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் பஷார் அல் அஷத்துக்குன்னு சொல்லாமல் சிரியாவுக்குங்கிற அடிப்படையில் சிரியாவை மீட்போம், ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகளை சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பல இடங்களில் இன்னைக்கு போர் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே முழுமையான ஆட்சி என்பது சிரியாவில் ஒன்றும் எழலை அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து உலகில் புதிய ஒரு இஸ்லாமிய நாடு உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அந்த இஸ்லாமிய நாடோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா லாந்து. சோமாலியாங்கிற நாடு தனி, இது சோமாலியா லாந்து, இங்கிலாந்துங்கிற மாதிரி அந்த லேண்டுன்னு முடியுது. அது மாதிரி சோமாலியா லேண்டு, சோமாலியா லாந்து இந்த பேரை வந்து உருவாக்கியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல ஐம்பத்தி நாலாவது ஒரு சிறிய நாடு தான். இஸ்லாமியர்கள் அதிகமாக அங்கே இருக்கிறனால இது இஸ்லாமிய நாடுன்னு அங்கீகரிக்கப்படல. இன்னைக்கு ட்ரம்பின் வாயிலாக இது இஸ்லாமிய நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர் வந்திருக்கு. ஸோ இவர் சொல்வதன் மூலம் அங்கே என்ன விஷயம் இருக்குது, ஒரு இஸ்லாமிய நாடை அங்கீகரிச்சுட்டேன், இஸ்லாமிய நாடு நான் இஸ்லாமிய நாடுன்னு நான் வந்து இதை அறிவிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு ட்ரம்ப் பேசுறாருன்னா அந்த சோமாலியா லாந்து இருக்குல்ல, அங்கிருந்து சில விஷயங்களை செய்யணும். குறிப்பாக இந்த சோமாலியா லாந்து பக்கத்துல தான் உலகத்துல தலை சிறந்த ஒரு முக்கியமான நீரிணை இருக்கு. பாபல் மந்தம் நீரிணை கிட்டத்தட்ட வருது. அந்த நீரிணைக்கும் அந்த சோமாலியா லாந்துக்கும் இந்த யமனுடைய பகுதிக்கும் கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் தான் சொல்லலாம். ஸோ சோமாலியா லாந்துலேருந்து சோமாலியாலேருந்தும் பக்கம்தான், சோமாலியா லாந்துலேருந்து பக்கம்தான். ஸோ சோமாலியா சோமாலியா லாந்து இந்த இடங்கள்ல இருந்து யமன் ஹூதிகளை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட தான் இதை சொல்லியிருக்கிறாரு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு சொல்றாரு, ஏழு போர் போர் முனைகளில் நாங்கள் போராடிட்டு இருக்கோம், ஏழு போர் முனைகளில் தொடர்ந்து எங்களுடைய இஸ்ரேல் படை எதிரி எதிரிக்கு எதிராக போராடிட்டு இருக்கு, அதில் எட்டாவது ஒரு முனை உருவாக போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த முனை ஒருவேளை இன்கேஸ் யமன் ஹூதிகளுக்கு எதிராக இருக்கலாம். அந்த ஏழு முனை உங்களுக்கு தெரியும், சிரியாவுடைய பகுதி, ஈராக்கு, காசாவுடைய பகுதிகள், லெபனானுடைய பகுதிகள்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அவங்க வந்து இஸ்ரேலுடைய படை துருப்புக்கள் அங்கே நின்று மிகப்பெரிய ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபட்டு இருக்கு. ஸோ இந்த அறிவிப்பும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சவுதி அரேபியாவில் வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். சவுதி அரேபியா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல ஃபீஃபா உலகக்கோப்பையை நாங்கள் நடத்துறதுக்கு தகுதியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இது பல கட்ட அடிப்படையில் பல நாடுகள் வந்து இதுக்கு போட்டி போட்டுச்சு. இறுதியாக சவுதி அரேபியாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தில் நடக்கக்கூடிய ஃபீஃபா உலகக்கோப்பையில் யார் இருப்போம்னு தெரியல. ஒருவேளை நடந்துச்சுன்னா கத்தார் எப்படி ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் இஸ்லாமிய அழைப்பு சிந்தனையில் முன்னெடுத்துச்சோ அது போல ஒரு பாணியில் சவுதி முன்னெடுக்குமா, இல்லை எப்பயும் போல கூத்தாட்டம் கும்மாட்டம் தண்ணி மதுபானம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல ரியாதுடைய செட்டப் இருக்குல்ல, அது போல ஒரு நாசகரமான கலாச்சாரத்திலிருந்து ஒரு வருமா வருமானத்தை ஈட்டுவதற்கான ஒரு வேலையை செய்யுமாங்கிறது நம்ம காலங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் இந்த சிரியாவுடைய இந்த விஷயங்கள்ல வந்து சிரியா மக்களை இனிமேல் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சிரியாவுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பல்வேறு மேற்குலக நாடுகள் ப பலகட்ட அடிப்படையில் அறிவிப்பு வெளியிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் ஜெர்மன், ஸ்வீடனு, டென்மார்க்கு, நார்வே இது எல்லாமே என்ன சொல்லியிருக்குன்னா, இனிமேல் எங்களுடைய நாட்டுக்கு குடியுரிமையோடு நீங்கள் வரக்கூடாது, இங்கே இருக்கக்கூடியவர்களும் கிளம்புங்கன்னு சொல்லியிருக்கு. குறிப்பாக பிரான்ஸ் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய சிரிய மக்கள் திரும்பி அகதிகளாக வந்து இருந்தீங்கன்னா திரும்பி உங்கள் சிரிய நாட்டுக்கே போயிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்குன்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஈரானுடைய நாடாளுமன்றத்தில் காரசாரமாக சில விஷயங்கள் பேசப்படுது. ஈரானுடைய நாடாளுமன்றத்தில் குட்ஸுடைய தலைவரை காரசாரமாக வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த சிரியாவுடைய இன்சிடென்ட் நடந்துச்சு? ஏன்னா சிரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஈரான், சிரியா, லெபனான் இந்த ரூட் என்பது ரொம்ப முக்கியம். இந்த ரூட் ரொம்ப ஐகானிக்கான ரூட்டு. இந்த ரூட் வழியாக தான், இந்த பாதை வழியாகத்தான் இராணுவ தளவாடங்கள், மெட்டீரியல் எல்லாமே லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுக்கு போகுது. இன்னும் பல கட்ட அடிப்படையில் ஆக்சஸ் ஆஃப் ரெசிடென்ட் அமைப்புகள் எல்லாத்துக்கும் போகுது. ஸோ இந்த ரூட் எல்லாமே இன்னைக்கு சிரியா உள்ளே வந்த பின்னாடி தடைபட்டுருச்சு. ஏன்னா சிரியா மூலம் தானே வரணும். ஸோ இது எப்படி நடந்துச்சுங்கிற அந்த விஷயத்த இன்னைக்கு காரசாரமாக இன்னைக்கு நாடாளுமன்றத்தில், ஈரானுடைய நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.